Please subscribe to my YouTube channel.
தில்லையம்பலத்தை ஆள்கின்ற உமைபாகன் பொற்பாதம் போற்றி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். The Tigon channel உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சத்யதாஸ் கபிலன். இன்று நம்ம பார்க்க போகிற பதிவு மறுஜென்ம ரகசியங்கள். நம்ம வந்து இந்த Tigon சேனல் வீடியோ சேனலில் வந்து ஏற்கனவே வந்து இந்த முற்பிறவி, இப்பிறவி, மறுபிறவியை பற்றியான ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து என்னுடைய ஃபேஸ் வராது, கிளிப்பிங்ஸ், அது வாய்ஸ் மட்டும் வரும். இந்த முற்பிறவியை பற்றியான இத்த இந்த பிறவியை பற்றியான சில விளக்கங்கள், சில உண்மைகள், சில ரகசியங்கள் நம்ம வந்து அதில் சொல்லியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம அப்போ வந்து மறுஜன்மத்தை பற்றியான சில குறிப்புகளை அவங்கவுங்க ஜாதகத்தை பிரகாரம் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லி முடிச்சிருந்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சி இது பார்த்து தெரியாத கூட நீங்கள் நினச்சிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மறுஜென்ம ரகசியங்கள். எல்லாருக்குமே நம்மளுடைய எதிர்காலத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வம். அந்த எந்த அளவுக்கு நமக்கு எதிர்காலத்தை பற்றி நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஆவலாமாக இருக்கிறோமோ, அதே மாதிரி வந்து நம்முடைய அடுத்த பிறவி, அடுத்த ஜென்மம் நம்ம எப்படி பிறப்போம், எதுவாக பிறப்போம் அப்படின்ற ஆவல் வந்து கிட்டத்தட்ட நம்முடைய மனித குலத்துக்கு எல்லாருக்குமே இருக்கும். அது நாத்திகவாதிகளுக்கு அதை வந்து நம்ம அடுத்த ஜென்மத்தில் என்னவா பிறப்போம் அப்படின்றத வந்துதான ஒரு தேடல், ஒரு ஆர்வம் நிச்சயமாக இருக்கும். ஸோ அதை பற்றியான ஒரு ஒரு விளக்க பதிவு தான் இது வந்துட்டு. நம்ம ஏற்கனவே வந்து அந்த முற்பிறவி இப்பிறவி பற்றியான இந்த இந்த பிறவிக்கான நம்முடைய கர்ம வினை என்ன அப்படின்றத பற்றி நம்ம சனி பகவானை வச்சு நம்ம பேசியிருந்தோம். சனி தான் இந்த பிறவியினுடைய நம்ம கர்மாவை தீர்மானம் பண்றார். சனி நம்ம ஜாதகத்துல எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதனுடைய தன்மை, அதை சார்ந்த வாழ்க்கையினுடைய பெரும்பகுதி தான் நமக்கு அந்த சிந்தனை தான் பெருசாக போகும் அப்படின்றத வந்து நம்ம அதில் வந்து விளக்கியிருந்தோம். ஸோ வந்து இப்போ நம்ம வந்து மறுஜென்மம் நமக்கு இருக்குதா இல்லையா, அதை நம்ம எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது அப்படின்றது வந்து ஒரு நம்ம ஜோதிட ரீதியாக வந்து ஆய்வுக்குட்பட்டது வந்து அதில் பொதுவாக நம்ம சொல்லுவாங்க, சுபகிரகங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் இல்லை கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் நமக்கு மறுஜென்மம் இல்லை அப்படின்றத வந்து நமக்கு நிறைய சாஸ்திரங்கள், ஜோதிட சாஸ்திரங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதில் வந்து பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உண்மையாகவும் ஆராய்ச்சிக்கு உட்பட்டதாகவும் இருக்குது. அதை யாரும் அவங்க மறு மறுபடியும் பிறந்தாங்களா இல்லையான்னு போய் ஆராய்ச்சி பண்ண போகிறதில்லை. அதனால வந்து அதை சில பேர் வந்து அது நம்பிக்கை இல்லாமல் கூட போகலாம். நமக்கு நம்ம அந்த அவங்களாம் தேவையில்லை. நமக்கு நம்பிக்கையோடு நம்ம வந்து சில விஷயங்கள் நம்ம இங்கே பார்ப்போம். பொதுவாக வந்து நம்ம சொன்னோம், குரு, சுக்கிரன், புதன், கேது இவங்க நாலாம் இடம் அந்த பன்னெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா நமக்கு மறு ஜென்மம் கிடையாது அப்படின்றதுக்கு ஜோதிட சாஸ்திர ரீதியாக வந்து நமக்கு நிறைய உண்மைகள் நமக்கு தெரியும், காரண காரியங்கள் தெரியும். பொதுவாக கேது பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா இந்த பிறவிலேயே நம்ம வந்து எல்லா முற்பிறவியுடைய கர்மாவையும் முடிச்சிருவோம், மேக்சிமம் வந்து பாவ வினைகள் செய்ய மாட்டோம், அதனால வந்து இந்த பிறவி நிறைவுறுது அப்படின்றது வந்து ஒரு தத்துவ உண்மை, வாழ்வியல் உண்மை. ஸோ அதனால தான் நமக்கு அந்த மறுபிறவி இல்லை அப்படின்னு சொல்கிறோம். வேற எதுவும் அந்த கம்பசூஸ்திரம்லாம் ஒன்றும் இல்லை இல்லை. அப்படிதான் வந்து இப்போ நம்மளுக்கு மறு ஜென்மத்தை பற்றியான ஒரு தேடலை, ஒரு உண்மையை நம்ம இப்போ ரகசியத்தை பார்க்க போகிறோம். நம்மளுடைய மறு ஜென்மத்தை தீர்மானம் பண்ணுவது நம்ம இந்த பிறவியுடைய வாழ்க்கை. ஆச்சரியமா இருக்கு உங்களுக்கு. ஆமாம், நம்ம அடுத்த பிறவி என்னவா பிறப்போம், இல்லை பிறவியே இல்லாமல் நம்ம பிறவி இதோட முடிச்சுக்கலாமா அப்படின்ற தீர்மானிக்கக்கூடிய ஒரு அதிகாரத்தை இறைவன் நமக்குள்ளவே கொடுத்துருக்கார். நம்முடைய செயல்களே அதை தீர்மானம் பண்ணும் அப்படின்றது தான் வந்து உண்மையான ஒரு விஷயம். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதுக்கும் வந்து சனி பகவான் தான் காரணகர்த்தாவாக இருக்கார். ஸோ சனி பகவானுடைய எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதனுடைய காரகத்தன்மை, அதனுடைய கார் அது சார்ந்த உறவுகள், அது சார்ந்த செயல்கள் தான் நமக்கு இந்த கர்மாவை தீர்மானம் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன பதிவில் பார்த்தோம். பார்க்காதவங்க அந்த அந்த பதிவை போய் பாருங்க, உங்களுக்கு நல்லா புரியும். அது பார்ட் ஒன்று, பார்ட்டு டூ, ரெண்டு பார்ட்டு வருது. நீங்கள் ரெண்டுத்தையுமே கண்டிப்பாக பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா இந்த இதனுடைய தொடர்ச்சி உங்களுக்கு புரியும். பொதுவாக வந்து நம்மளுடைய பன்னெண்டு வீடுகளிலும், லக்னம் முதல் பன்னெண்டு வீடுகளிலும் சனி பகவான் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அதனுடைய தன்மை அதுதான் வந்து நமக்கு பெரும்பாலான வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி அதை சுற்றி தான் நம்ம வாழ்க்கை நடக்குது அப்படின்றத வந்து நம்ம அந்த பார்ட் டூவில் வந்து நம்ம பார்த்தோம். அதிலிருந்து நம்ம வந்து மறு ஜென்மத்தை நம்ம எப்படி தீர்மானம் பண்ணுறது, மறு ஜென்மம் இல்லாத ஒரு விஷயத்தை நம்ம எப்படி கைப்பட கடைபிடிக்கிறது, போதுமா இந்த பிறவி, இதோட நம்ம வந்து இறைவன்கிட்ட போய் சேர்ந்துருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு இந்த சூட்சுமத வாழ்க்கையை அதுக்குள்ள நம்ம எப்படி நம்ம தே நம்மளுடைய மறுஜென்மத்தை நம்ம எப்படி தேர்ந்தெடுப்பது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன ஒரு விளக்கம் தான் இது. நம்ம வந்து இந்த லக்னம் நம்ம அதுக்கான கேரக்டர் சொல்லிட்டோம். ஸோ லக்னம் முதல் பன்னெண்டு வீட்டுக்குமான உறவுகள் நமக்கு இருக்குது. லக்னம்ன்றது நம்ம தான், நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய எண்ணங்கள், நம்ம நம்மளுடைய நல்லது கெட்டது எல்லாத்தையும் தீர்மானம். ஸோ வந்து நம்ம நம்மளை திருத்திக்கணும் அப்படிங்கும்போது வந்து அந்த சனி பகவான் அதை திருத்த விடாமல் பண்ணுவார். அதுலேருந்து நம்ம மீண்டு வரணும். நம்மை நாமே ஒழுக்கமாக இந்த பிறவிக்கான கடமைகளை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு மறுபிறவி கிடையாது. இதில் பன்னெண்டாம் இடத்துல இந்த கிரகம் இருக்கணும், அதெல்லாம் தேவையில்லை. உங்களுடைய வாழ்க்கை முறையை நீங்கள் லக்னத்துல சனி இருக்கிறவங்க நேர்மையாகவும் நேர்கொண்ட பார்வையும் நம்மளுடைய பேச்சு செயல்கள் எல்லாத்துலேயுமே வந்து நன்மை அப்படின்ற ஒரு விஷயம், நாலு பேருக்கு நல்லது செய்யறது, நம்ம வந்து அந்த கஞ்சத்தனமா இல்லாமல் நம்மளுக்கு கஞ்சத்தனம் செய்யறதுக்கான தூண்டும் அதை வந்து நம்ம அதை சுத்தமாக சனி பகவான் எந்த ஒரு கர்ம வினையை தூண்டுறாரோ அதுல இருந்து நம்ம வந்து விடுபட்டணும்.
அதை நம்ம செய்யாமல் இருக்கணும், அவ்வளோதான். அந்த தூண்டல அந்த ஆசையை வந்து நம்ம செய்யாமல் இருந்தோம்னாலே நம்ம இந்த கர்மாவை வந்து ஜெயிச்சிருவோம். மறுபிறவி இல்லாத ஒரு நிலையை நம்ம வந்து அடைஞ்சிடுவோம். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பத்துக்காக உழைக்கிறது, குடும்பத்துக்காக தப்பு செய்யறது, அந்த மாதிரி எல்லாம் வந்து சனி பகவான் அதுக்கான வேலைகளை சூட்சுமங்களையும் சுயநலமாக இருக்கிறது, தான் குடும்பம் தனக்கு மட்டுமே மற்றவங்க சொத்தை அனு அபகரிச்சிக்கிறது, அந்த மாதிரியான எண்ணங்கள்லாம் வந்து தோற்றுவிப்பார். அதை நம்ம முக்கியமாக வந்து அந்த சனி பகவான் என்னெல்லாம் செய்யறதுக்கு தூண்டுறாரோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டா நம்ம அந்த நேர்மையை கடைபிடிச்சிட்டோம்னா அது வந்து சனி பகவான் நமக்கு கொடுக்குற சோதனைகள். பன்னெண்டு பாவத்துக்கும் பன்னெண்டு காரகத்துவத்தோட வந்து அவர் ஒவ்வொரு சோதனைகளையும் கொடுப்பார். அந்த சோதனைகள் வந்து நம்ம விடுபடணும். அதுதான் வந்து இந்த பதிவுடைய நோக்கம். ஸோ அது எந்த கர்மாவை குறிக்கிறதோ அதுல இருந்து நம்ம விடுபட்டணும், அதில் வந்து நேர்மையை கடைபிடிக்கணும். அந்த மாதிரி நம்ம கடைபிடிச்சிட்டோம்னா நமக்கு மறுஜென்மம் இல்லை, நீங்க என்னவா பிறக்க போறன்ற கவலை கிடையாது. இந்த பிறவி தான் நமக்கு கடைசி பிறவி அப்படின்றத நீங்க தீர்க்கமா வந்து நீங்க முடிவு பண்ணிடலாம். வந்துட்டு மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். நமக்கு முயற்சி ஒரு இடத்துல முயற்சி பண்றோம், நம்ம வந்து அதுக்காக போராடிட்டு இருக்கக்கூடாது. ஒரு மு முயற்சியை வந்து மூன்றாம் இடத்துல செஞ்சிருக்கிறோம், ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறோம், அது ஈஸியாக கையை வந்துச்சுன்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணிடணும். அது சுத்தமாக நம்மளுக்கு டெட் ஆப்போசிட்டாக இருந்துச்சுன்னா அதை விட்டுட்டு அடுத்த வேலையை பார்க்கணும். ஒரு வாழ்க்கையை தேடிட்டு போகக்கூடாது, கிடைச்ச வாழ்க்கையை வாழணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து ஸோ அந்த வழியை கட் பண்ணிட்டு அடுத்த வழியை தேர்ந்தெடுத்துட்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த பிறவிலேருந்து இந்த பிறவி பெருங்கடலேருந்து நம்ம வீங்கிடலாம், நீங்கிடலாம், விலகிடலாம். அடுத்து நாலாம் இடம் தாயார், தாய் தாய் வழி சொந்தங்கள், வீடு, வாகனம், வண்டி, நிலம் வாங்குறது, சொத்து வாங்குறது, இது பேரெல்லாம் வந்து நமக்கு வந்து நிறைய குறைகளையும் நிறைய தடைகளையும் நிறைய பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார். நம்ம அதை விடாப்புடியா நான் வீடு கட்டியே ஆக வேணாம், அந்த இடத்த வாங்கியே ஆவேன், கடனுக்காக இந்த வட்டி வாங்கி செலவு பண்ணிட்டே இருப்பேன் அப்படின்றதெல்லாம் வந்து சனி பகவான் சோதனை கொடுப்பாரு. அதெல்லாம் எதுவுமே வேணாம், எனக்கு வீடே வேணாம், இருக்கிற வீடு ஏதோ வாடகை கொடுத்துட்டு இருந்தேன்னா இல்லை பழைய வீடு இருந்துச்சு அதிலே வந்து காலத்தை ஓட்டணும் அப்படின்ற ஒரு தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்துட்டோம்னா நம்ம அவங்க சனி பகவானை ஜெயிச்சிட்டோம்னா நமக்கு வந்து அந்த மறு ஜென்மம் அப்படின்றது இல்லாம இருக்கும். ஸோ கர்மாவை நிறைவு பெறுறது. இந்த கர்மாவை வந்து நமக்கு வந்து எந்த பாக்கியம் வைக்காம, எந்த ஒரு ஆசையுமே நிறைய ஆசையா நம்ம வைக்காம, எது மேலேயும் நம்ம அதிகமாக பற்று வைக்காம, நம்ம உள்ளதை உள்ளபடி அப்படியே வந்து நம்ம க இந்த பிறவிக்கான கடமையை மட்டும் நம்ம செய்யும்போது வந்து நமக்கு வந்து இந்த பிறவியோடு நமக்கு முடிஞ்சு போயிடும், மறுபிறவி இருக்காது. ஆறாம் இடம் ஆறு கடன், ரோகம், அது மாதிரி சத்ரு, இவங்கெல்லாம் வந்து விரோதிகள் நிறைய இருப்பாங்க. விரோதிகளே யாருமே ஏற்படுத்திக்காம விரோதிகள்கிட்ட சமரசமா போறது, கடன் வாங்காம வாழ்றது, இப்படிலாம் நம்ம வந்து சனி பகவானை மீட் பண்ணோம்னா நமக்கு வந்து இந்த மறுபிறவி இருக்காது அப்படின்னு. ஏழாம் இடத்துல சனி பகவான் மனைவி, மனைவி வழி உறவுகள் கூட வந்து பகை பாராட்டாம அவங்களுடைய அதுக்காக சரணாகதி அடைஞ்சு அடிமையா இருக்கணும்னு சொல்றது, அவங்களுக்கு அவங்க கிட்ட அன்பு செலுத்தி அன்பாவே வாழ்ந்து ஒரு நல்ல எண்ணத்தை நம்ம பகிர்ந்துட்டோம்னா நமக்கு வந்து அந்த பிறவி நிறைவாகி எதுவுமே நிராசையாக வைக்கக்கூடாதுன்றது தான் வந்து நிராசையை வளர்க்கக்கூடாது, நிராசையாக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து இந்த பதிவினுடைய நோக்கம். அது மாதிரி நம்ம இருந்திருந்தாக்கா வந்து மறுஜென்மம் கிடையாது. எட்டாம் இடத்துல சனி பகவான் மர்மஸ்தானம், வெளிநாட்டு தொடர்புகள் ஸ்தானம், அதெல்லாம் நிறைய இருக்கு. நம்முடைய நோய்கள் வியாதிகள் ஸ்தானம். அந்த இடத்துல எட்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே நோய் ஆயில்லாம் வந்து பலத்தெல்லாம் கொடுத்துட்டுவாரு. ஆயில் நமக்கு இருக்குமேன்றதுக்காக வந்து இந்த பிறவினுடைய நல்ல ஒழுக்கத்தை விட்டுட்டு நம்ம ஆடக்கூடாது. அப்படி இருந்துச்சுனாக்கா நமக்கு வியாதிகள் வந்து பாதிக்கப்படும். அந்த வியாதிகளோடு நம்ம இறந்து போயிட்டோம்னா திருப்பி அதனால நம்மளுக்கு நிராசைகள் நிறைய வரும். அந்த ஆசைகளை நம்ம நிறைவேற்றுறதுக்காகவே மறுபிறவி எடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரும். ஸோ இதுதான் வந்து அந்த எட்டாம் இடத்து சனி பகவானுடைய இந்த பிறவியை நீக்கிறதுக்கான வழிமுறைகள். ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் தகப்பன் தகப்பனார் வழி உறவுகள், பாட்டனார் வழி உறவுகள், அவங்களுடைய பாவங்களை வந்து போக்கணும். அவங்களுக்கு கர்ம வினைகள் நிறைய செய்யணும். தகப்பனாரை பகச்சிக்க கூடாது. தகப்பனாருக்கு என்ன விருப்பமோ அதை நம்ம நிறைவேற்றணும். அந்த மாதிரி நம்ம இருந்தோம்னாக்கா வந்து தகப்பன் சொல் கேட்கும், நம்ம தசரதனுக்கு ராமர் கேட்ட மாதிரி வந்து நம்ம அந்த மாதிரி வந்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, நம்ம அந்த தாரக மந்திரத்தோட எது சொன்னாலும் நம்மளுடைய வாழ்க்கையை அப்பா கிட்ட அர்ப்பணிச்சிட்டோம்னா நமக்கு வந்து மறுபிறவி இல்லை. இந்த கர்மா நமக்கு முற்றிலுமாக விளங்கும். அடுத்து வந்து பத்தாவது செய்யற தொழிலில் வந்து இவ பத்தாவது பத்தாம் இடத்துல சனி பகவானாக இருந்தாலே பெரும்பாலும் வந்து அடிமை தொழில் தான், சுய தொழில் பண்ண மாட்டாங்க. மக்கள் தொடர்புலையும் இருப்பாங்க, அரசியல் அந்த மாதிரி வந்து வெகுஜன மக்கள் தொடர்பு இல்லைனாக்கா வந்து ஏதாவது ஒரு நிறுவனத்துல தொடர்ந்து ஒரே நிறுவனத்துல பணிபுரியிறது, அந்த மாதிரி வாய்ப்பு தான் பெருசாக கிடைக்கும். அந்த இடத்துல நம்ம உண்மையாகவும் உழைப்பு உண்மையாக உழைக்கணும், ஒரே இடத்துக்கு விசுவாசமா இருக்கணும். அவங்களுக்கு விரோதமாவோ கம்பெனிக்கு நம்ம வேலை பணி செய்யற இடத்துல வந்து யாருக்கும் விரோதம் இல்லாமல் நம்ம இருந்துட்டோம்னாக்கா வந்து நமக்கு இந்த கர்மா வந்து விலகிடும். அடுத்து பதினொன்னாம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல வந்து சனி பகவான் நமக்கு இருக்கும்போது வந்து நமக்கு கூடிய நமக்கு வரக்கூடிய லாபங்கள் கடவுள் வந்து சோதிப்பார். பத்து ரூபா வர நேரத்துல வந்து இருபது ரூபா தெரியாம திரும்ப கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஐயோ நம்ம இருபது ரூபா எக்ஸ்ட்ரா கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம அதை அனுபவிச்சாலும் நம்ம கர்மா வந்து தொடரும். இல்லை எனக்கு தேவையானது கிடைச்சிருச்சு, மீதி காசு என் காசு இல்லை அப்படின்றத நமக்கு வரக்கூடிய லாபங்களை நேர்மையான வழியில நியாயமான வழியில நம்ம வந்து அதை நம்ம வச்சுட்டோம்னாக்கா வச்சுட்டு மீதி அமௌண்ட்டை நம்ம இல்லை நான் என்னுடைய உழைப்புக்கான பணம் இல்லை அப்படின்றத வந்து நம்ம தெளிவாயிட்டோம்னா அந்த லாபத்து மூலியமா சனி பகவான் தூண்டக்கூடிய அந்த கர்ம வினைகளை நம்ம முறியடிச்சு மறுபிறவி இல்லாத ஒரு வாழ்க்கையை அடையலாம். அடுத்து பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாக்கா வந்து சோம்பேறித்தனம், தூக்கம், நிறைய வந்து எந்த வேலையும் இழுத்து போடுறது, அடுத்தவங்க மேல அடுத்தவங்களை அந்த வேலையை செய்ய சொல்லிட்டு அதிகாரம் பண்றது, அந்த மாதிரியான செயல்கள்லாம் தூண்டக்கூடிய ஒரு சனி பகவான். அப்படி இல்லாம நமக்கான வேலைகள் நம்மளே செய்யணும். நமக்கு அந்த காலம் பொன் போன்றதுன்ற மாதிரி காலையில சூரிய உதயத்திலிருந்து நமக்கு அஸ்தமனம் வரைக்கும் நமக்கான வேலைகளையும் நம்மை சார்ந்தவர்களுக்கான வேலைகளையும் நம்மளே வந்து சிரமம் மேற்கொண்டு உழைச்சி அந்த உழைப்பை வந்து அதிகமாக்கி சோம்பலை வந்து குறைச்சி தூக்கத்தை குறைச்சி நம்ம வாழ்ந்தோம்னாக்கா வந்து நமக்கு மறுஜென்மம் இல்லை அப்படின்றது தான் வந்து இந்த சூட்சுமம். ஸோ மறு மறுஜென்ம ரகசியம்ன்றது இதுதான் வந்து மறுப்பி மறுபிறவி இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை நம்மளுடைய வாழ்க்கை முறையிலேயே இருக்குது. அதை புரிஞ்சுங்க. உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு சனி பகவான் எங்க இருக்கிறாருன்னு பாருங்க. அந்த சார்ந்த கர்ம வினைகள் அந்த ஸ்தானத்துக்கான கர்ம செயல்கள் அதுக்கு அதுக்கான அமைப்புகளில் வந்து நமக்கான வாழ்க்கை முறையை வந்து தெளிவுபடுத்தி சீர்தூக்கி நேர்மையும் உண்மையும் நம்பகத்தன்மையோடும் நம்ம வாழ்ந்தோம்னாக்கா வந்து நமக்கு மறுபிறவி இல்லை அப்படின்றத சொல்லி இன்னொரு அடுத்த பிறவி பதிவில் நம்ம சந்திப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். தயவுசெய்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.